Chennai கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மேலும் 3 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சாரதாவிடம் கேட்கலாம். சாரதா, ஏற்கனவே சிலருக்கும் தொற்று உறுதியாக இருந்தது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில். இப்போ 3 வளாகத்துல எந்த வளாகத்துல இப்ப தொற்று கண்டறியப்பட்டிருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதனை தொடர்ந்து?
அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த வாரம் நடைபெற்ற ஒரு கலை நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற மாணவர்களுக்கு முதலில் தொற்றுக்கான அறிகுறிகள் கண்டறியப்பட்டு பின்பு பரிசோதனை செய்யப்பட்டதில் முதலில் தொற்று கண்டறியப்பட்டிருக்கிறது. தற்பொழுது மேலும் 3 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டு மொத்தம் 9 பேருக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் இதுவரை கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முதல் முதலாக நான் குறிப்பிட்டது போல அந்த கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஒரு மாணவிக்கு உடல் சோர்வு ஏற்பட்டு அதன் காரணமாக அவருக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டு அதில் அவருக்கு தொற்று உறுதியாகவே மேலும் 40 பேருக்கு அங்கு இருக்கக்கூடிய அவருடன் தொடர்பில் இருந்த மாணவர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டு முதல் கட்டமாக 6 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டிருந்தது. இவர்கள் விடுதியில் தங்கியிருக்கக்கூடிய மாணவர்கள். அந்த விடுதியில் இருக்கக்கூடிய 100 மாணவர்கள் மற்றும் அவர்களுடைய வகுப்புகளுக்கு வந்து சென்று அவர்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய 400 மாணவர்களை முன்னுரிமை அடிப்படையில் அவர்களுக்கு பரிசோதனை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு இன்று முதல் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் சுமார் 100 பேருக்கு பரிசோதனை செய்வது என்பது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மேலும் 120 பேருக்கு பரிசோதனை செய்யப்பட்டு மொத்தம் இதுவரை அண்ணா பல்கலைக்கழகத்தில் 160 பேருக்கு இதுவரை பரிசோதனை செய்யப்பட்டு இதில் இன்று புதிதாக தொற்று கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய 3 பேர் உட்பட 9 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. 9 பேருடைய உடல்நிலையும் சீராக இருப்பதாகவும் மேலும் நோய் கட்டுப்பாட்டுக்கான அறிவுறுத்தல்களை நேற்றே சுகாதாரத்துறை செயலர் நேரில் சென்று வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் மாணவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு தொடர்ந்து பரிசோதனை எடுக்கும் நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சாரதா.